சரி அக்கா, நீங்க சொல்றீங்கல்ல, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். அப்படி அடி தங்கச்சி, ரொம்ப thanks D உனக்கு. ஆனா அக்கா, எந்த ஒரு கண்டிஷன். நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். என்ன கண்டிஷன் சொல்லுடி, பேசி முடிவெடுக்கலாம். பையன் பொண்ணு பார்க்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வராம பக்கத்து வீட்டுக்கு போவாங்களா? பொண்ணு இருக்கிறதே நம்ம வீட்ல, அதுக்கப்புறம் எப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது? ஐயோ அக்கா, முதல்ல நான் சொல்றத கேளுக்கா, அப்புறமா நீங்க பேசலாம். சரிடி, அது என்னன்னு சொல்லு. பொண்ணு பார்க்க வரும்போது என் இஷ்ட பிரகாரமா தான் நான் ரெடி ஆவேன். அதை விட்டுட்டு பையனுக்கு குப்பி வளையல் போட்டுக்கிட்டாதான் பிடிக்கும், காலுக்கு மருதாணி வச்சுக்கிட்டாதான் பிடிக்கும், தலைக்கு பூ வச்சுக்கிட்டாதான் பிடிக்கும்னு நிறைய கண்டிஷன் எல்லாம் சொன்னீங்கன்னா நான் பொண்ணு பார்க்கவே ஒத்துக்க மாட்டேன். என் விருப்பப்படிதான் நான் ரெடி ஆவேன் அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகாவோட மூஞ்சே வாடி போச்சு. என்னக்கா, என்னோட ஒரு கண்டிஷனை கேட்டே மூஞ்சி இப்படி வாடி போச்சு, இன்னும் என்னோட கண்டிஷன் நிறைய இருக்கே, அதெல்லாம் கேட்டா உனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல. அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாதுடி, அது என்ன கண்டிஷன்னு சொல்லு. அக்கா, இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, என்ன பொண்ணு பார்க்க வரும்போது பையன் அவனோட அப்பா அம்மா மட்டும்தான் வரணும். அதை தவிர அவங்க கூட யாருமே வரக்கூடாது. அதை விட்டுட்டு நிறைய பேரு வந்தாங்கன்னா நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகாவுக்கு மயக்கம் வந்துருச்சு. மயக்கம் வந்தாலும் மயங்கி கீழே விழுவாம ஸ்டடியா நின்னுக்கிட்டா. ஆமா ஹரிதா, மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சிங்க இருந்தா என்ன பண்றது? அக்கா தங்கச்சிங்க இருந்தா பரவாயில்லக்கா, அப்பா அம்மாக்கு பதிலா அக்கா தங்கச்சிங்க வரட்டும். 3 பேரு மட்டும்தான் வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன். அவங்க பொண்ணு பார்க்க வரும்போது அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீ, காஃபி, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், ஸ்வீட்டு, அது எல்லாமே அவங்க வரும்போது கையோடையே கொண்டு வரணும். என்னடி ஹரிதா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்? அக்கா இன்னும் இருக்குக்கா, நான் சொல்றத முதல்ல கேட்டுக்கோக்கா. சொல்லுடி, கேட்காம இருக்க முடியுமா? பையனோட வீட்ல என்னோட ராஜ்யாங்க தான் நடக்கணும். என்னடி கண்டிஷன் போடுற? நீ அதிலோக சுந்தரியே ஆயிருக்கலாம், இருந்தாலும் உன்னோட கண்டிஷனுக்கெல்லாம் யாரடி ஒத்துக்குவா? நீ சாதாரணமான மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலியோட பொண்ணு, அவ்வளோதான். ஆமாங்கா, நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொண்ணானதுனாலதான் நான் இவ்ளோ பெரிய பெரிய கண்டிஷன் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ற கண்டிஷனுக்கு யாருமே ஒத்துக்கலன்னா எனக்கு கல்யாணம் ஆகுறதும் வேண்டாம், நான் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன், என்ன பொண்ணு பார்க்கவும் யாரும் வர வேண்டாம். அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா. சரி சரி, உன் கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ. ஹலோ ஹலோ அக்கா நில்லுக்கா, இன்னும் என்னோட கண்டிஷன் இன்னும் பூர்த்தி ஆகல, இன்னும் இருக்கு.
அந்த பாழா போன கண்டிஷன் என்னன்னு சொல்லுடி. அதை கேட்டுட்டு உயிரோட இருக்கிறதா வேண்டாவா சாவணுமான்னு பாக்குறேன். ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் சொல்லாத. நீ அப்படியெல்லாம் சொல்லும்போது எனக்கு அழுக அழுகியா வருது. இதுதான் என்னோட லாஸ்ட் கண்டிஷன் அக்கா. சரி சொல்லு. சும்மா இன்னும் ஏண்டி தயங்கி தயங்கி நிக்கிற, சீக்கிரமா சொல்லுடி. பையன் வீட்டுக்காரங்க முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து என்ன பாக்குறதுக்கு முன்னாடி நான் பையன் வீட்டுக்கு போய் பையன் நல்லா இருக்கானா இல்லையான்னு பாக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. அவ வாயிலிருந்து வார்த்தையே வரல. அத கவனிச்ச ஹரிதா அக்கா கிட்ட எதுவுமே பேசல. இந்த பக்கம் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது புரோகிதரு அங்க வந்தாரு. நான் இப்போ பாத்திருக்கிற சம்பந்தம் இந்த பிசுனாரி ஹரிதாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ இந்த மாப்பிள்ளைய பார்த்து ஒத்துக்குவா. இந்த சம்பந்தத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு அக்காவும் தங்கச்சியும் மாத்தி மாத்தி எனக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நான் சொன்ன இவ்ளோ கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்ல நான் வேண்டாம் விடுக்கா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். நம்ம குடும்பத்திலேயே யாருக்குமே இல்லாத இந்த பிஸ்னாரி குணம் உனக்கு மட்டும் எங்கிருந்துரி வந்துச்சு? நீ சொல்ற மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் ஒரு பையன் கிடைச்சு உனக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ள நான் கிழவி ஆயிடுவேன். அப்படி ஆனாலும் பரவாயில்லக்கா, வாழ்க்கை முழுவதும் உன் கூடயே இருக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான். உனக்கு நான் எனக்கு நீன்னு இருக்கிறது நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது தானே. உன்னோட கவலை எனக்கு புரியுது ஹரிதா, இருந்தாலும் இங்க பாருக்கா, நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். என்னோட கண்டிஷன் உனக்கு தெரியும் தானே? நான் சொன்ன இவ்ளோ விஷயத்துல ஒரு கண்டிஷன் கூட மிஸ் ஆச்சுன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது புரோகிதரு அங்க வந்தாரு. வணக்கங்க ஐயா. விஜயம் பிராப்திரஸ்து. வணக்கங்க ஐயா. கல்யாணம் பிராப்துரஸ்து. இப்ப நான் பார்த்துட்டு வந்த சம்பந்தத்தை பத்தி உனக்கு சொன்னேன்னா அதுக்கப்புறம் நீயே சந்தோஷத்துல துள்ளி குதிப்ப. புரோகிதரே இருங்க இருங்க, முதல்ல எங்க அக்கா என்ன சொல்லுவான்னு கேட்டுங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த விதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க. அக்கா, நான் சொன்ன கண்டிஷன் எல்லாம் புரோகிதர்கிட்ட சொல்லுக்கா. இப்பவும் புரோகிதர் இப்படிதான் பேசுறாரான்னு பாக்கலாம். நீ கொஞ்ச நேரம் வாய் மூடிக்கிட்டு இருக்கியா? விடுமா, கல்யாணம் பண்ணி போற பொண்ண திட்டாத. ஐயோ புரோகிதரே, முதல்ல பொண்ணு பார்க்க வரட்டும், அதுக்கு அங்கட்டியும் நீங்க கல்யாணம் வரைக்கும் போயிட்டீங்க. அதான் நான் வந்துட்டேனேமா, கூடிய சீக்கிரம் உனக்கு கல்யாணம் நடக்கும். இங்க பாருங்க புரோகிதரே, எங்க அக்கா கிட்ட நான் கொஞ்சம் கண்டிஷனை சொல்லிருக்கேன். அந்த கண்டிஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒத்து போச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி பட்டப்பட்டான்னு கல்யாணம் முடிஞ்சிரும். அக்கா சொல்லுக்கா. இங்க பாருங்க புரோகிதரே, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம். இப்ப நீங்க பாத்துட்டு வந்த மாப்பிள்ளை பத்தி சொல்லுங்க. அதுக்கப்புறம் அக்கா, நானு கல்யாணத்துக்கு இல்ல பொண்ணு பார்க்க கூட ரெடி ஆக மாட்டேன். ஐயோ ஹரிதா, நீ சும்மா இருமா. சந்திரிகா, ஹரிதாவோட கண்டிஷன் என்னன்னு சொல்லுமா அப்படின்னு புரோகிதரு கேட்ட உடனே சந்திரிகா ஹரிதாவோட எல்லா கண்டிஷனை பத்தி புரோகிதர்கிட்ட சொன்னான். உடனே புரோகிதரு ஏதோ பேய் அடைஞ்ச மாதிரி அந்த இடத்துலயே நிக்காம பேசினதையே பேசிக்கிட்டு காத்துல நடந்துகிட்டு பிரம்ம புடிச்ச மாதிரி போனாரு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க.
இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ஹரிதா முன்னாடி அபர்ணா அப்படிங்கிற பொம்பளை உட்கார்ந்து இருந்தாங்க. சந்திரிகா அவங்க ரெண்டு பேரையும் வாசப்படியில நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. நீங்க பையனோட அம்மாமா? ஆமா, கல்யாணத்துல பையனுக்கு எத்தனை ஜோடி சூட்டு பூட்டெல்லாம் எடுக்க போறீங்க? என்னம்மா நீ கேள்வி கேக்குற? ஐயோ, முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்னம்மா? ஆமாமா அப்படின்னா ஒரு 2-3 சூட்டு பூட்டு எடுப்போம். நீங்க சிக்கனமெல்லாம் இருக்க மாட்டீங்களா? உங்களுக்கு சொந்த பந்தம்னு எவ்வளவு இருக்கும்? இப்படி அப்படின்னு எல்லாம் பார்த்தாலும் அம்மாமான ஒரு 1000 பேர் இருப்பாங்கம்மா. 1000 பேரு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா வாய பொளந்துட்டா. என்னது 1000 பேரா அப்படின்னு வாய பொளந்துகிட்டு இருக்கும்போது, ஏமா கொஞ்சம் வாய மூடிக்கம்மா அப்படின்னு அபர்ணா சொன்ன உடனே ஹரிதா வாய மூடிக்கிட்டா. அம்மா, இன்னும் ஏதாவது பேச வேண்டியது இருக்கா? பொண்ணு பார்க்க வர்றதுல இருந்து கல்யாணம் வரைக்கும் மொத்த செலவையும் நீங்க தான் பாத்துக்கணும். ஏன் உங்க பக்கத்துல இருந்து யாரும் வரலையா? எங்களுக்குன்னு யாரும் இல்ல, நானும் என் அக்கா தான். எங்க சைட்ல இருந்து நாங்க ரெண்டே பேரு தானே, அதனாலதான் கல்யாண செலவெல்லாம் நீங்களே பாத்துக்கணும்னு சொன்னேன். ஆமா, எல்லா செலவும் நீங்களே பாத்துக்கணும்னு நாங்க சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? 1000 ஜனங்க இல்லையா, அதனால ஒரு இட்லி. என்னது, ஒரு இட்லியா 1000 துண்டு பண்ணி போடுவீங்களா? ஐயோ, நான் சிக்கனம் தான், அதுக்குன்னு இவ்ளோ சிக்கனம் எல்லாம் கிடையாதுங்கம்மா. ஒரு இட்லிய 4 துண்டு பண்ணி கொடுப்பேன், அவ்வளவுதான். ஒரு சின்ன குட்டி ஸ்பூன்ல உப்புமாவை கொடுப்போம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு ஒரு பெரிய பாட்டில்ல தண்ணி, இதுதான் நாங்க குடுக்கறது. அபர்ணாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இன்னும் மத்தியான சாப்பாட்டுக்கு வந்தா மத்தியானமாவது காலையில மாதிரி இல்லாம வயிறு நிறைய சாப்பாடு போடுவீங்களா? ஐயோ, என்ன பேசுறீங்க நீங்க? கோயில்ல பிரசாதம் கொடுக்க ஒரு சின்ன கப்பை யூஸ் பண்ணுவாங்கல்ல? ஆமா, அந்த குட்டி கப்புல சாம்பார் சாதம் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாட்டில்ல பம்ப் தண்ணிய குடுக்குவோம். ஹரிதாவோட பேச்ச கேட்ட அபர்ணாவுக்கு அவளோட மைண்டே ஃபுல் பிளாக் ஆயிடுச்சு. அவ என்ன பேசணும்னு தெரியாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்போ சந்திரிகா அங்க வந்தா. என்ன ஹரிதா, பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட எல்லாருகிட்டயும் நீ இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு இந்த காலத்துக்கு கல்யாணம் ஆகுமா? ஏன்க்கா, நானும் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் கல்யாணம்னே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? உனக்கு கல்யாணம் பண்ணாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். ஏங்கா, அப்போ மாப்பிள்ளையெல்லாம் பாத்துட்டியா? நம்ம அத்தை பையன் மனோகர் இருக்காருல்ல, அவருதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அக்கா சபாஷ் அக்கா, இப்பதான் எனக்கு ஒரு யோசனை வருது. அக்கா, நீ அப்படி கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னா நானும் அந்த பரங்க அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்க பையன் அரவிந்த் இருக்கால, அவனே கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்படி சொன்ன உடனே சந்திரிகாவும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி ஒரு வாரத்துக்கு அப்புறம் கோயில் முன்னாடி மாலையும் கழுத்துமா சந்திரிகா, மனோகர், ஹரிதா, அரவிந்த் ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க முன்னாடி கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எப்படியோ ஒரு விதமா பிஸ்னாரி தங்கச்சியோட கல்யாணம் நடந்து முடிஞ்சதுன்னு அக்காவும் சந்தோஷப்பட்டா.
இவ்ளோ பிசுனாரித்தனத்தோட தங்கச்சி எப்படி வாழ்க்கைய ஆரம்பிக்க போறான்னு சந்திரிகா யோசிக்க ஆரம்பிச்சா.